பிரியமான தேவனுடைய ஜனமே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அவரை நம்பி இருக்கிற பிள்ளைகள் ஒரு பொழுதும் கெட்டு போகாமல் துக்கம் துயரத்தை அணு அனுபவித்து வராதபடி ஏசப்பா மகிமையோடு பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று நாம் அறிந்து கொண்டோம் கொண்டோமானால் எல்லா நேரத்திலேயும் நாம் நன்றால் தான் நன்றாகத்தான் இருக்க முடியும் என்ற விசுவாசத்தின் நம்பிக்கையை நாம் பெற்றுக்கொண்டவர்களாக வாழ வேண்டும். இதோ இக்காலை வேளையிலே கர்த்தருடைய வசத்தை வசனத்தை தியானித்து அவரோடு கூட பேசுவோம். அவர் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை என்ன என்று பார்ப்போம். ஏசாயா அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் நாலாவது வசனத்திலே, கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார். யாரிடத்தில் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார்? அவரை நம்பியிருக்கிற பிள்ளைகள் மேலே அவர் பிரியமாயிருக்கிறார். தாய் தகப்பன் கூட நாலு பிள்ளைகள், மூன்று பிள்ளைகள் இப்படியாய் தனக்கு இருக்கும் பொழுது தன்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நம் வார்த்தையை கேட்டு நடக்கிற பிள்ளைகள் மேல் நாம் பிரியமாயிருப்போம் அல்லவா? வயிற்றில் பிறந்த எல்லா பிள்ளைகளும் சமந்தான். ஆனால் கீழ்ப்படுகிற பிள்ளைகளை பார்த்தால் ஒரு விதமான பாசம் தாய் தகப்பனுக்கும் உறவினர்களுக்கும் ஏற்படும் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தருடைய மகிமையின் நாமத்தினாலே ஏதோ இந்த வல்லமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட நாம் அவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் என்மேல் பிரியமாயிருக்கிறார், நான் அவர் சித்தமானபடி நடக்கிறேன், அவருக்கு பிரியமானபடி நான் வாழ்கிறேன் என்ற மன தைரியத்தோடு கர்த்தரிடத்தில் நாம் பேசுவோம். ஆண்டவரே, என் மேல நீங்க பிரியமாய் இருக்கிறபடியினாலே உமக்கு கொடான கோடி ஸ்தோத்திரம். எந்த தீங்கு, எந்த துக்கம் என்னை வேதனைப்படுத்தினாலும் நான் அஞ்ச மாட்டேன், கலங்க மாட்டேன். இந்த உலகத்தை சிருஷ்டித்த தேவன் என் தாயின் கருவில் உருவான நாள் முதற்கொண்டு இந்நாள் வரும் மகிமையோடு காது பாதுகாத்து கொண்ட என் தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து என்மேல் பிரியமாயிருக்கிறார் என்ற மன தைரியம் எனக்குள் இருக்கிறபடியினாலே உம்மை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவே, என் மீதும் என் குடும்பத்தாரின் மீதும் நீர் பிரியமாயிருந்து எங்களை பாதுகாத்து ரட்சிப்பீர் என்ற நம்பிக்கையின் ஆசீர்வாதத்தோடு நான் இந்த நாளை கடந்து வர உம்முடைய கண்களிலே கிருபை கிடைக்க உதவி செய்யும். ஆமேன். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும்.